இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்தில் இணைந்திருக்கிறேன் உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. இந்த பதிவுல நம்ம சொல்ல போகிற விஷயம் Tamil புத்தாண்டு விகாரி வருட பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த ஆண்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னு கேட்டா, பொதுவிலே ஸ்திர ராசிகளுக்கு பாட்டனார் சொன்ன பாடல் படி முதல் பதிவுல பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆக அந்த பாடலினுடைய விளக்கத்தின்படி ஸ்திர ராசிகளுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்ற விதமா அந்த ராசியினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு ரொம்ப அருமையா, கொஞ்சம் நம்மிடத்துல ஆணவம் இருக்கு, நம்ம மாயையின் பின்னாலே நாம் எல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு எதிர்பாலினத்தவர் மேலே இச்சைகள் நமக்கு தோன்றுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இது நம்முடைய ஸ்திர ராசிக்கான ஒரு தன்மை. இந்த ராசிக்கு இரவில் மட்டுமே அதிகம் பலம் இருக்கிற ஒரே காரணத்தால இந்த எண்ணங்கள் எல்லாம் இரவில் தான் நம்முடைய மூளைக்கு சிந்தனை கொடுக்கும் அப்படின்னு இந்த தன்மைகளை எல்லாம் மிக அழகாக விவரித்து என்னுடைய பாட்டனார் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பதிவா ஏன் போடலை இன்னும்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. எல்லா ராசிகளுக்கும் பொது குணங்கள், லக்னங்களுக்கு பொது குணங்கள், நட்சத்திரங்களுக்கு பொது குணங்கள்னு இன்னைக்கு நிறைய பேர் போடுறாங்களே, நீங்க ஏன் போடலை அப்படின்னு கேட்டு நிறைய பேர் கேள்வி. சரி, இதெல்லாம் நான் பேசணும்னா நேரம் அதிகமாகும், பதிவிற்குள்ள போறேன். ரிஷபராசி என்பர்களே, ஆக ஆணவம், மாயை, எதிர்பாலினத்தவர் மேல் இச்சையும் கொண்டு இரவிலே அதிகமாக பலம் பெறுகிற ஸ்திர ராசி என்பர்களே, உங்களுடைய மிக மகிழ்ச்சியான காலகட்டம் இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது? சரி, பதிவிற்குள்ள போகலாம் வாங்க. இந்த வருடத்திலே மிக முக்கியமாக யாரை அதிகமாக நாம் வழிபட வேண்டும் என்று கேட்டால் சுக்கிர பகவானை வழிபட வேண்டும். அவர் நம்முடைய ராசிநாதன், அதனால எப்பவுமே வழிபடலாம், அதனால தவறு இல்லை. இருப்பினும் இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு ஆண்டுல ஏன் அதிகமா வழிபடணும் அப்படின்னு கேட்டா, இந்த Tamil புத்தாண்டை பொறுத்தவரையிலே, விகாரியை பொறுத்தவரையிலே உங்களுடைய பரிகார தெய்வமாக அவர் வருவதன் விளைவாக புறா படம் போட்டிருக்கிறேன், புறாவினுடைய வீடியோ போட்டிருக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டா, சுக்கிர பகவான் புறாவினுடைய ஆதிக்கத்தை பிரதிபலிப்பவர். பறவைகள்ல அவர் புறாவின் மேல் மிகுந்த ஒரு காரகத்துவம் பெறுபவர் என்பதாலேயே அதிகமாக காதல் சின்னமாக புறாவெல்லாம் சொல்றோம், அமைதிக்கு புறாவை தூது விடுறோம். இந்த மாதிரி நிறைய நேரங்கள்ல ஒரு நல்ல விஷயத்துக்கு புறாவை தூது விடுறோம். சரி, புறால எவ்வளவோ வகைகள் உண்டு. சரி, வெண்புறா, மரகத புறா, அந்த மாதிரி இது ஒரு அழகான ஒரு புறா. இதனுடைய பெயர் எனக்கு தெரியவில்லை, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க, பதிவிற்குள்ள போகாம வெளியே போகிறதுக்கு ரொம்ப என்னை மன்னிக்கணும். ஆக என்னுடைய பழக்கமே அதுதான், பதிவு ஆரம்பிச்சோம்னா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பேன், வருத்தப்படாதீங்க. சரி வாங்க. அதாவது இந்த வருடத்துல, இந்த விகாரி வருடத்துல நம்முடைய குடும்ப நலம், பொருள் வளம் இவையெல்லாம் ரொம்ப சராசரியா இருக்க போகுது. ஒன்றும் கவலையே பட வேணாம். நல்ல திட்டங்கள் எது இருக்கோ அது மனதில் உங்களுக்கு குடிகொள்ள போகிற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். மனதிற்கு இனிய நிகழ்வுகள் அத்தனையும் நடக்க போகுது. தந்தை, தாய், சகோதரர்களாலே அனுகூலமான சூழ்நிலை ஓரளவு ஏற்படும். தாயின் வழியில நிறைய அனுகூலமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மக்களுடைய வாழ்க்கை நலம் மிக அழகாக உயரப்போகிறது. மேன்மையான திருமணம் நமக்கு நடக்கப் போகிறது. வசதியான ஒரு அழகான அன்பான அறிவான மனைவியோ கணவனோ நமக்கு கிடைக்க போகிற ஒரு காலகட்டம் இது. குல தெய்வத்தினுடைய அடிப்படையிலே, இஷ்ட தெய்வத்தினுடைய அடிப்படையிலே நீங்கள் செய்கிற வழிபாடுகள் எல்லாம் பலன் தரப்போகிற வருடமாக இந்த வருடம் இருக்க போகிறது. பத்திரிகை கமிஷன் வகையில் அத்தனை பேரும் நல்ல முன்னேற்றத்தை பெற போறீங்க, கவலையே பட வேண்டாம். சினிமா அரசியல் பணிகள் எல்லாம் உங்களுக்கு பெரிய நிறைவை தரப்போகுது. ஏன்னு கேட்டா சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல வரக்கூடிய அத்தனை தொழில்களும் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. ஆக இரும்பு ஆலை தொழில்கள், பொறியியல் கட்டிட தொழில்கள் இவையெல்லாம் நலம் காட்டப் போகிறது. ஜவுளி, மருத்துவம், கல்விச்சாலை இது தொடர்புல அத்தனை தொழில்களும் நன்மையை தரப்போகுது. செய்தொழில நமக்கு சொல்லவே வேண்டாம், புதிய உத்வேகம் நமக்கு கிடைக்கும். விவசாயத்தின் மூலம் அதிகப்படியான செழிப்பை நாம் பெறப்போகிற ஒரு அருமையான காலகட்டம். காதல் திருமணம் போட்டிருக்கிறேனே, மேல அழகா கொட்டை எழுத்துல போட்டிருப்பேன் காதல் திருமணம்னு. ஆமா அன்பு நண்பர்களே, காதல் திருமணத்திற்காக காத்திருக்கிற அன்பு நண்பர்கள் நிச்சயமாக முயற்சி செய்து அந்த இரு வீட்டினுடைய பெற்றோர்களுடைய சம்பந்தம் மிக அழகாக அவர்கள் சம்மதம் தெரிவித்து அந்த சம்பந்தம் நடைபெறும். அதுதான் ரொம்ப முக்கியம். நல்ல மக்கட்பேர் நமக்கு கிடைக்கும். குழந்தை இல்லாமல் காத்திருக்கிற அன்பு பெண்மணிகள் நிறைய பேர் வருத்தத்தோடு இருக்கிற அத்தனை ரிஷபராசி அன்பு பெண்மணிகளுக்கும் குழந்தை வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குது. சுக்கிர பகவானை பிரார்த்தியுங்கள். சரி, குறிப்பா சுக்கிர பகவானை சொல்லிட்டு மாலோனுடைய அம்சத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சொல்லிவிட்டு மிக அழகாக நம்முடைய சைவ நெறியிலே தலை தோங்குகிற சிவபெருமானையும் முருகப்பெருமான் மிக அழகாக அந்த பச்சை நாயகி அம்மையோடு காட்சி அளிக்கிறார். பச்சை நாயகி அம்மையும் அந்த மிக அழகான அந்த முருகப்பெருமானும் அந்த சிவபெருமானும் இவர்கள் மூவரும் சேர்கிற ஒரு இடத்திலே முருகப்பெருமானுக்கு கிடைக்கக்கூடிய பெயர் சோமஸ்கந்தர்னு பெயர்.
இன்னைக்கு சோமஸ்கந்தரனுடைய ஆலயங்கள் நிறைய புகழ்பெற்ற ஆலயங்கள் நிறைய இருக்குது. அங்கெல்லாம் முடிஞ்சா போயிட்டு வாங்க. ரிஷபராசி என்பவர்கள் இயல்பிலேயே முருக வழிபாட்டை மேற்கொண்டால் நல்ல நன்மை கிடைக்கும். அனுபவத்துல பார்த்திருக்கிறேன். ஆக அந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் மேற்கொண்டு வாருங்கள். நல்லதொரு உங்களுடைய வாழ்க்கை திருப்திகரமாக மாறும் என்பதிலே ஐயமில்லை. ஆக ரொம்ப குறிப்பா அந்த காதல் திருமணத்திற்கு தான் சொன்னேன். அந்த காதல் திருமணம் நடக்கும், நல்ல மக்கட்பேறு கிடைக்கும் குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு. ரொம்ப குறிப்பா அந்த பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபடலாம். சிக்கலில் இருக்கக்கூடிய சிங்காரவேலனை வழிபடலாம். நல்ல சிறப்பை தரும். முருகப்பெருமானுக்கு சஷ்டி வருதா விரதம் இருங்க, பரவாயில்ல. ஒரு நேரம் சாப்பிடலைன்னா தப்பு இல்லை, உணவு கட்டுப்பாடு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதை கண்டிப்பாக செய்யுங்கள், நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். செஞ்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடாது. முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று அந்த சஷ்டி விரதத்தை நிறைவேற்றி விட்டு வீட்டுக்கு வர வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். சஷ்டிக்கு விரதம் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருப்பாங்க. இன்னொரு விஷயமெல்லாம் இருக்குது. சரி, அதையும் அடுத்த பதிவுல பேசுவோம். வீட்டில் இருந்தா கூடியே முருகனுடைய வழிபாடை அதி தீவிரமா செய்து கொண்டு அந்த விரதத்தை முடித்தோம் என்று சொன்னால் ரொம்ப பக்தி சிரத்தையோட இருக்கணும், அவ்வளவுதான். கோவில் இருந்தா மிகச் சிறப்பு. ஏனென்றால் அங்கே நல்லதொரு காந்த அலைகள், நல்ல நேர்மறையான எண்ணங்களை தருகிற காந்த அலைகள் இருக்கும். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா எந்திர பிரதிஷ்டைகள் இருக்கும். நல்ல பழமையான சிவாலயங்கள்ல எந்திர பிரதிஷ்டைகள் இருக்கும், நமக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை தரும். ஆக ஆகர்ஷண சக்திக்காக அது செய்பவை அல்லாமல் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்லதொரு முன்னேற்றத்திற்காக சித்தர்கள் அருளிய சக்கரங்கள் அங்க இருக்கும். ஆக சரி அன்பு நண்பர்களே, மாமியார் மருமகள் உறவுகள்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் அடிச்சுக்கிட்டு இருந்தோம் கொஞ்சம் காலமா, அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப கொஞ்சம் சரியாகுது. ஏற்கனவே சிறப்பாக இருந்தோம் என்று நீங்கள் கேட்கிற நண்பர்கள் இன்னும் சிறப்பாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி உடல்நிலையில கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா தொடர் நோய் உள்ளவர்களுக்கு ரொம்ப குறிப்பா உங்களுடைய ஆயுஷ் ஹோமம், தன்வந்திரி ஹோமம், தன்வந்திரி பூஜை, மிருத்துஞ்சய ஜபம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்து கொண்டே வாருங்கள். ரொம்ப நல்ல விசேஷம். ஏன்னா பெரும் செலவுகளை, மருத்துவ செலவுகளை தவிர்க்கிற விதமாக இது அமையப்போகும். அதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஜாதகப்படி எதிர்ப்புகள் அத்தனையும் விலகப் போகுது, கவலையப்படாதீங்க. எதிர்ப்புகள் என்பது நம்மை நோக்கி வந்த அம்புகள் அனைத்துமே திரும்ப போயிடும் ரிவர்ஸ்ல. அதனால கவலை என்பது பட வேண்டாம். கடன்கள் நிறைய வாங்கி வச்சிருக்கிறோம், குறைய போகிறது. விலகியவர்கள் நட்பு காட்டப் போகிறார்கள். சிறு சிறு பயணங்கள் கிடைக்க போகுது. தொலை தொடர்புகள்ல நல்ல நன்மைகள் செய்திகள் கிடைக்க போகுது. ஆன்மீக தேடல்கள் இருக்க போகிறது. மந்திர ஜபங்கள் எல்லாம் பலிக்க போகிறது. நிறைய சிவஸ்தலத்துக்கு செல்லலாம், விஷ்ணு ஆலயங்களுக்கு செல்லலாம்னு நிறைய பேர் நிறைய ஆலயங்களுக்கு வழிபாட்டினை மேற்கொள்ள போகிற ஒரு அருமையான வருடம் இந்த வருடமே. அதுதான் இறை வழிபாட்டிலே ஆழ்ந்திருக்கிற வருடம் இந்த விகாரி வருடம். விகாரி வருடம் என்பது அடிப்படையிலே நல்ல வருடம். இந்த வருடத்துல மிக சிறப்பான வழிபாட்டினை சொல்லக்கூடிய அத்தனை குருமார்களும் புகழ் பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம். வழிபட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நாம் புகழ் பெற முடியும். அதுதான் இந்த வருடம். சரி, ஆக இந்த வருடத்திலே ஸ்திர லக்னங்கள் எல்லாம் மிக அழகாக உயரப்போகிறது என்பதாலே இந்த ரிஷபராசி மிகச்சிறந்த அளவிலே முன்னேறப் போகிறது. மந்திர ஜபம் செய்யுங்க. வீட்டுல ஒரு 5 மணி நேரம் மந்திர ஜபம் செய்யணும் அப்படிங்கிறது பொதுவான விதி என்றாலும் 5 மணி நேரம் இன்றைய காலகட்டத்துல மந்திர ஜபம் பண்றதுக்கு நேரம் இல்லை. கால சூழ்நிலை மாறிவிட்டது. 5 மணி நேரமெல்லாம் மந்திர ஜபம் செய்தால் நம்முடைய நிலைமையே வேற. ஏனென்றால் நாம் ஸ்திர ராசி என்பதாலேயே மந்திர ஜபங்கள் நமக்கு கைகூடும். அதிகப்படியாக அந்த மந்திரத்துக்கு காரகமுடைய இந்த சுக்கிர பகவானெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுல உங்களுக்கு அருள் தரக்கூடிய ஒரு நேரம். ஆக நான் கூட முடிந்தளவு கிடைக்குகிற நேரத்திலெல்லாம் மந்திரங்களை படிப்பது, மந்திரங்களை சொல்வது, மந்திரங்களை கேட்பதுன்னு என்னுடைய நேரத்தை செலவிடுவேன். அதுல நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. நிறைய உணர்றேன், நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டே இருந்தாலும் என்னுடைய சிறு அறிவுல மந்திர ஜபம் என்பது ரொம்ப பிடித்தமான ஒரு ஈடுபாடு. அதனால் அதை செய்கிறேன். ஆதித்ய ஹிருதயம் டெய்லியும் கேட்காம இருந்தது இல்லை. தினசரி வழிபாட்டிலே ஆதித்ய ஹிருதயம் இருக்கிறது. அதைவிட லக்ஷ்மியினுடைய சுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீ சுத்தம் எல்லாம் மிக அழகாக நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை தருகிற ஒரு நிலைப்பாடாகவும் நல்ல அருமையான அந்த ருத்ர சமகமெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கணும் போல தோணும் டெய்லியும். இவையெல்லாம் கேட்காமல் இருக்கவே முடியாது. Tamil பாமாலைகள்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. தேவார திருவாசகங்கள், திருமந்திரங்கள், மிக அருமையாக சிவவாக்கியர் பாடிய நூல்கள், சித்தர்கள் பட்டினத்தார் பாடிய பாடல்கள், திருவருட்பாவிலே வள்ளலார் குறிப்பிட்ட மிக அழகான வாழ்த்து பாடல்கள் என்று இறைமார்கள் மிக அழகாக அந்த குருமார்கள் கூறிய அத்தனை விஷயங்களையும் பாடல்களையும் கேட்டுக்கொண்டே இந்த காது இனிக்க இனிக்க மிக அழகான பலன்களை உங்களுக்கு உரைப்பதற்காக என்னை உருவேற்றி கொண்டிருக்கிறது. அப்படித்தான் சொல்லணும். உருவேற்றி கொண்டே தான் இருக்கிறது. ரொம்ப காலமாக உருவேற்றி கொண்டேதான் இருக்கிறது. ஆக ஆனால் அந்த ஜோதிடத்தினுடைய கடல் எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டே இருக்கிறேன். கடலுக்கான வழி இன்னும் கிடைக்கவில்லை என்பதாலேயே அந்த கடல் கிடைத்தால் தான் நான் ஜோதிடத்தை பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும், படிக்க முடியும் என்கிற ஒரு நிலைப்பாடோடு ஏதோ நானும் ஒரு சிறிய மாணவனாக இந்த பதிவுகள் உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது. பெரிய அளவில் என்னை எண்ணி ஒரு எடை போட வேண்டாம், அடியேன் மிகச் சிறியவன். ஆக குருமார்கள் எல்லாம் தரிசனம் செய்யக்கூடிய தக்க தருணம். இன்னைக்கு குருமார்கள் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. ஆக குருமார்கள் இல்லைன்னா என்ன, குருமார்கள் ஜீவித்த ஜீவ சமாதிகள் இருக்குது, அங்க போகலாம். தாய் உறவுகள்ல சுப நிகழ்வுகள், நின்று போன வீட்டு வேலைகள், வாகன பணிகள், இவையெல்லாம் மிக அழகாக செய்து முடிக்கிற ஒரு ஆண்டு. பிதுர்களுக்கு செய்ய வேண்டிய திதி மற்றும் காக்கைக்கு படையல், இதெல்லாம் முன்னோர்களினுடைய ஆசி பெற்று நம்முடைய வாழ்க்கையை மென்மேலும் முன்னேறச் செய்யும் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான பதிவை மிக அழகாக விவரித்திருக்கிறேன். ஒரு அன்பர் கேட்கிறாரு, நட்சத்திரங்களுக்கெல்லாம் சொல்லுங்கன்னு.
கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்தவரையில மிக அழகான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மிக குறிப்பாக சூரிய வழிபாடு உங்களால் முடிந்தால் செய்யுங்கள், இல்லை என்றால் ஆதித்ய கிருதயம் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது கேளுங்கள், ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் மிக அழகாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கும் இருக்கிறது. மனதிலே சிறு சிறு குழப்பங்கள் வரும், இருந்தாலும் பரவாயில்ல. ரோகிணி நட்சத்திரம் என்பது மிக அருமையான நட்சத்திரம், சந்திர பகவானை குறிக்கிற நட்சத்திரம். ஆக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே சந்திரன் உச்சம் பெறுகிற ஒரு நிலைப்பாடு என்பதாலே மனோகாரகன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு முக்கியமான விஷயம், சௌந்தரிய லகரின்னு ஒரு ஸ்தோத்திரம் இருக்குது. அந்த ஸ்தோத்திரத்துல சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம் மிக அழகான ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். அடியேன் உங்களுக்காக மிக விரைவாக சொல்லி காட்டுகிறேன். பிழை இருந்தால் அடியனை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
த்ரிஷாத்ராயசதரதலி நீலோத்பலர்சாதவி ஆம் சந்தீனம் ஸ்னபயா கிருபயா மாம விஸ்வேனேனாயம் தஞ்சோபவதீன சதேகா நிர்யதாவனேவா அன்யேவா சமஹரணிபாதோ ஹிமஹ்ராய நமக.
ஆக இந்த ஸ்தோத்திரத்தை நீங்கள் தினமும் உங்களால் முடிந்த வேளைகளில் சொன்னீர்கள் என்று சொன்னால் ரொம்ப அருமையான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இது அழகான அந்த பார்வதி தேவியை குறிக்கிற மிக அருமையான ஸ்தோத்திரம், நம்முடைய செல்வ வளத்தை கூட்டுகிற ஸ்தோத்திரம். மிக அழகாக சௌந்தரிய லகரியை படைத்த அந்த மிக அருமையான என்னுடைய தந்தையார் அழுதழுது வழிபட்டு தொழுகிற அந்த அருமையான என்னுடைய தந்தையாருடைய மானசீக தெய்வமாக விளங்குகிற அந்த ஆதிசங்கர பகவத் பாதகர், மிக அருமையான அந்த சங்கராச்சாரியாரினுடைய துதி இந்த துதி, அவர் சொல்லிய துதி இந்த துதி. அதை நாம் கேட்க வேண்டும், படிக்க வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மிருகஸ்ரீஷம், செவ்வாயினுடைய ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறோம். செவ்வாயினுடைய ஆதிக்கம் என்பது மிக அருமையான ஆதிக்கம் உள்ள நட்சத்திரம். ரொம்ப குறிப்பா நீங்கள் முருக வழிபாடு, நான் சொன்ன முருக வழிபாடு உங்களுக்கு மேலும் மேலும் பொருந்தும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் முருக வழிபாடையும் பெருமாள் வழிபாடையும் தாயார் லட்சுமி வழிபாடையும் முக்கியமாக செய்ய வேண்டும். அதை செய்தது பிறகு போக நான் சொல்லிய ஸ்தோத்திரங்கள், அந்த சூரியனுடைய வழிபாடும் மேற்கொண்டு ஒரு சில நட்சத்திரங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அவர்கள் செய்யலாம். மிக அருமையாக இருக்க போகிற ஒரு வருடமாக இருக்க போகிறது. ரொம்ப நல்ல விசேஷம், கவலையே பட வேணாம். ரொம்ப அருமையான விசேஷம் உள்ள ஒரு காலகட்டமாக உங்களுக்கு விளங்கப் போவதாலேயே ராகு பகவானை உருவேற்றலாம், அதுவும் நல்லதொரு முன்னேற்றத்தை தரும். ராகு பகவானுடைய அதி தெய்வமாக விளங்குகிற அந்த காளி தேவியை நீங்களும் வழிபடலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, பொது பலன்கள் நிறைய இருக்கிறது, எல்லாத்தையும் என்னால் கவர் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை எனக்கு தோன்றுகிற விஷயத்தை சொன்னேன். இன்னுமே நிறைய விஷயங்கள் எனக்கு தோன்றுகிறது, ஆனால் சொல்வதற்கான நேரம் என்பது கிடைக்கவில்லை.
அடிக்கடி என்னுடைய சுய கதைகளையும் அங்கங்கே பேசிக்கொள்கிறேன். அதற்காக வருத்தம் தெரிவிக்க வேண்டாம், அடியனை மன்னித்து விடுங்கள். பழக்கப்பட்டு விட்டேன் அம்மா, பழக்கப்பட்டு விட்டேன் ஐயா. சரி, அருமையான பதிவிலே நல்லதொரு கருத்தை விதைத்தேன் என்று கூறிக்கொண்டு இந்த அழகான புறாவிற்கு நன்றி சொல்லி விடை பெறுவது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.